வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய அனைத்து குறைபாடுகளுக்கும் நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். இப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுக்கு உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்திற்கும் மூல காரணமாக இருப்பது எது என்று கேட்டால் அவர்கள் உண்ணக்கூடிய உணவுதான். அப்போ ஒருவர் உணவு முறையை மாற்றினால் நிச்சயமாக உடலில் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். அதனால தான் உணவிலும் மாற்றம் உடலிலும் மாற்றம்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்பில் நாம் தினமும் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கசாயம் நமது வீட்டில் அதாவது நமது வீட்டில் சுவையுடன் கூடிய ஒரு மருத்துவமனை எது என்று கேட்டால் அது சமையலறை தான். அப்ப இந்த சமையலறையில அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை கொண்டு கசாயம் செய்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு ஒரு வலி நிவாரணியாகவும் ஒரு உடனடி மருந்தாகவும் பயன்படக்கூடிய வகையில் நாம் தினமும் ஒரு கசாயம் செய்யக்கூடிய முறைகளை அறிந்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். எந்த பொருட்களை கொண்டு நாம் கசாயம் செய்ய போகிறோம் என்று கேட்டால், அனைவருக்குமே நன்கு அறிந்த தெரிந்த இரண்டு பொருட்களை கொண்டு கசாயம் செய்யக்கூடிய முறையை அறிந்து கொள்வோம். அப்படி என்ன அந்த இரண்டு பொருட்கள் என்றால், ஒன்று சுக்கு, இரண்டாவது கிராம்பு. இந்த இரண்டு பொருட்களை கொண்டு நாம் ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். பொதுவாக இந்த சுக்கை பற்றி சொல்லணும்னா சொல்லுவாங்க, சுக்கு வீட்டில் இருந்தால் சுகம் உடம்பில் இருக்கும். சுக்கு வீட்டில் இருந்தால் சுகம் உடம்பில் இருக்கும். இந்த வார்த்தையை யார் சொன்னார்? தேரையர் சித்தர் அழகாக சொல்லியிருப்பார். நம்ம கிராமத்துல பழமொழியும் சொல்லியிருப்பார்கள், சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியனும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை என்று சொல்வார்கள். அவ்வளவு ஆற்றல் நிறைந்த இந்த சுக்கையும் அந்த கிராம்பையும் பயன்படுத்தி ஒரு கசாயம் செய்யக்கூடிய முறையை இன்று நாம் தெரிந்து கொள்வோம். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா சுக்கு கிராம்பு கசாயம். சுக்கு கிராம்பு கசாயம். இந்த கசாயம் எந்த குறைபாடுகளுக்கு ஒரு உடனடி வலி நிவாரணியாக அமையப்போகிறது என்று கேட்டால், இன்றைக்கு பெரும்பாலானோருக்கு இருக்கக்கூடிய அந்த kai kaal moottu வலிகள், kai kaal மூட்டு வலிகளுக்கு ஒரு உடனடி நிவாரணியாக எப்படி மருந்து மாத்திரைகளை வலி நிவாரணியாக போடுகின்றோமோ அதற்கு மாற்றாக இந்த சுக்கு கிராம்பு கசாயத்தை பயன்படுத்தலாம். அப்ப இந்த சுக்கு கிராம்பு கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? சுக்கு ஒரு 10 கிராம், கிராம்பு ஒரு 5 கிராம்பு, மஞ்சள் தூள் ஒரு 3 சிட்டிகை. என்னென்ன எடுத்துக்கிட்டோம்? சுக்கு ஒரு 10 கிராம், கிராம்பு ஒரு 5, மஞ்சள் தூள் 3 சிட்டிகை. அப்ப இந்த 3 பொருட்களை எடுத்துக்கிட்டோமா? இந்த 3 பொருட்களை வைத்து கசாயம் செய்வது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதல்ல தேவையான அளவுக்கு சுக்கை எடுத்து அந்த மேல் தோலை சீவி அதனை ஒன்று இரண்டாக தட்டி ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். கிராம்பு அந்த 5 கிராம்பை எடுத்து அதனையும் பாத்திரத்தில் போட்டு 3 சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு 4 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து ஒரு டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். இப்ப கசாயம் செய்யக்கூடிய முறை எப்படி பார்த்தோம்? சுக்கை எடுத்து மேல் தோலை சீவி ஒன்று இரண்டாக தட்டி பாத்திரத்தில் போட்டு, கிராம்பையும் பாத்திரத்தில் போட்டு, மஞ்சள் தூளையும் சேர்த்து 4 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து ஒரு டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். இந்த கசாயத்தை யார் குடிக்க வேண்டும், எந்த குறைபாடு உள்ளவர்கள் குடிக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்குமே வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த வலி தான். அப்ப நாம் வலி வந்துச்சுன்னா உடனடியாக அருகில் உள்ள மருந்து கடைக்கு சென்று வலி நிவாரணி மாத்திரையை பயன்படுத்துகின்றோம். அந்த மாத்திரையினால் நமது உடம்புக்கு நிச்சயமாக கெடுதலை உண்டாக்கக்கூடியவை. அந்த மாத்திரைக்கு பதிலாக இந்த வலி நிவாரணியாக இந்த கசாயத்தை பயன்படுத்தலாம். அப்ப யார் ஒருவருக்கு கைகள், கால்கள் மற்றும் மூட்டுகளில் வலிகள் வருகிறதோ அந்த வலிகளினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த சுக்கு கிராம்பு கசாயத்தை தயார் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீரோடு கலந்து குடித்து கொண்டு வந்தால் ஒரு வலி நிவாரணியாக அந்த வலியிலிருந்து உடனடியாக நீங்கள் விடுபடுவதற்கு இந்த சுக்கு கிராம்பு kasayam மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்போ நாம் வலி நிவாரணியாக, அதாவது kai kaal மூட்டுகளில் வலிகளுக்கு வலி நிவாரணியை பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு, மாத்திரைகளை பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு, அதற்கு மாற்றாக இந்த கசாயத்தை பயன்படுத்தி பலனை உணரலாமா? அப்போ இந்த சுக்கு கிராம்பு கசாயத்தை பயன்படுத்தி பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை தெரியப்படுத்தி அவர்களையும் பயனடைய செய்யுங்கள். மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி வீட்டுக்கு உள்ளே சமையலறையில் உள்ள பொருட்களை கொண்டு எளிதாக கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.